அப்பா என்ன திடீர்னு வயலுக்கு அழைச்சிட்டு வந்திருக்கீங்க?
வயல் இருக்குன்னு தெரியும், எங்கே இருக்குன்னு தெரியாதுல்லப்பா உங்களுக்கு. அதான் உங்களை அழைச்சிட்டு வந்து காமிக்கலான்னு அழைச்சிட்டு வந்தேன்.
நிலத்தை உழுதுருக்கீங்க, எங்கள்கிட்ட சொல்லவே இல்லை.
என்னப்பா இப்படி பண்ணிட்டீங்க? சார் கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு வந்து உழுதுருக்கலாம்ல.
என்னப்பா அவன் இப்படிலாம் சொல்றான்? அவனை ஒண்ணுமே கேட்க மாட்டீங்க.
என்ன கேட்கணும் என்ன? அப்பா விவசாயம் செய்யணும்னா உங்ககிட்ட கேட்டு கேட்டு செய்யணுமா?
நான் ஒன்றும் கேட்டு கேட்டு செய்ய சொல்லலையே, உழுதுருக்கீங்க ஏன் என்கிட்ட சொல்லன்னு தான் கேட்டேன்.
அடே வீட்டில் தான் சண்டையாக போட்டுட்டு இருக்கீங்கன்னா வயலுக்கு வந்துமாடா. சீனு நீ போயிட்டு வயலெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வா.
ம் சரிங்கப்பா.
சித்து நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்ப்பா.
என்ன விஷயம்ப்பா சொல்லுங்க.
சொன்னால் கோவப்படக்கூடாது. நீயும் இன்னும் படிப்பு முடிக்கல, அதுக்குள்ளே அப்பா என்னடா இப்படிலாம் பேசுறாருன்னு தப்பாக நினச்ச கூடாது.
பா உங்களை போய் நான் தப்பா நினைப்பேனா? என்ன சொல்லணுமோ சொல்லுங்கப்பா.
சித்து ஒன்றும் இல்லை, அது வந்து
என்கிட்ட பேசுறது நீங்க ஏன்ப்பா தயங்குறீங்க? எதுவாக இருந்தாலும் ஓப்பனாக சொல்லுங்க.
அது ஒன்றும் இல்லைப்பா, உன் அத்தை மக சுடர் இருக்கால.
ஆமா இருக்கா, அவளுக்கு என்னப்பா?
அவளுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம் சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை, உன் அத்தைக்காரி நந்தினியும் உன் அப்பத்தாவும் சுடரை உனக்கு கல்யாணம் முடிச்சு வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஆசைப்படுறதுனால நீ சுடரை கல்யாணம் பண்ணிக்கிட்டே ஆகணும்னு நான் ஒன்றும் உன்னை கட்டாயப்படுத்த மாட்டேன். அவங்க ரெண்டு பேரும் ஆசை மட்டும்தான் சித்து. இது உன் முடிவு தான் சித்து ரொம்ப முக்கியம். உனக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் சித்து இந்த கல்யாண பேச்சு அடுத்த கட்டத்துக்கு நோக்குறோம். என்னடா அப்பா இப்படிலாம் கேட்குறானேன்னு என்ன தப்பாக நினச்சிக்காத. உனக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான். உன்னை கட்டாயப்படுத்திலாம் சுடரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு என்றைக்குமே சொல்ல மாட்டேன்ப்பா.
அப்பா அம்மா கிட்ட சொன்னீங்களா?
ஆ சொல்லிட்டேன்ப்பா.
இதை கேட்டுட்டு அம்மா என்ன சொன்னாங்க?
இது நம்ம எடுக்கிற முடிவு கிடையாது, இது வந்து சித்துவோட வாழ்க்கை. சித்துக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் நம்ம இதை பற்றி பேசணும். முதல்ல சித்துக்கிட்ட பேசுங்க அப்படின்னு சொன்னாப்பா. உன் மனசில் வேற ஏதாச்சும் இருந்துச்சுன்னா சொல்லிடு அப்பா கிட்ட. அப்பா கிட்ட சில விஷயங்கள் சொன்னால் அப்பா தப்பாக நினச்சிப்பாரு, அதனால அப்பா கிட்ட சொல்லக்கூடாதுன்னு எதையும் மறைக்காதப்பா. எதுவாக இருந்தாலும் உன் மனசில் என்ன இருக்கோ அப்படியே அப்பா கிட்ட சொல்லு. நாளைக்கு நீயும் சுடரும் கல்யாணம் கட்டிக்கிட்டீங்கன்னா நல்ல முறையாக வாழணும். பெரியவங்களாம் ஆசைப்பட்டு இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சாங்கன்னு ரெண்டு பேரும் வாழக்கூடாது. இது உங்கள் ரெண்டு பேருடைய வாழ்க்கை, நீங்கள் எடுக்கிறது தான் முடிவு.
இல்லப்பா இன்னும் காலேஜே முடிக்கல, அதுக்குள்ள எப்படிப்பா கல்யாணத்தை பத்தி நான் யோசிக்கிறது? அதுவும் இல்லாம அத்தை மக சுடரை நான் கல்யாணம் கட்டிக்கணும்னு என்னைக்குமே நினைச்சது கிடையாதுப்பா.
ஏன்ப்பா அப்படி சொல்கிற? குணசேகரன் குடிக்கிறான், வந்து பிரச்சனை பண்ணுறான், கல்யாணம் கட்டிக்கிட்டா நாளை பின்ன நம்மளுக்கு தான் பிரச்சனைன்னு யோசிக்கிறியா என்ன?
மாமா குடிக்கிறதுலாம் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. சுடரை நான் கல்யாணம் கட்டிக்கிட்டா அது சரிப்பட்டு வராதுப்பா.
ஏன்பா இப்படி சொல்கிற? ஏன் நம்ம அத்தை மக சுடருக்கு என்ன குறை?
சுடருக்கு எதுவும் குறை இல்லை.
கல்யாணத்தை பற்றி மட்டும்தான் இப்போ பேசுகிறோம். நீங்கள் எப்போ ஆசைப்படுறீங்களோ அப்போ கல்யாணம் பண்ணிக்கலாம். நீயும் ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டு சொல்லு, அதுக்கப்புறம் வேணாலும் பார்த்துக்கலாம்.
எனக்கும் சுடருக்கும் செட் ஆகாதுப்பா.
உன் அத்தை மகளை கல்யாணம் பண்ணுறதுல வேற ஏதாவது பிரச்சனையா? எதுவாக இருந்தாலும் அப்பா கிட்ட ஓப்பனாக சொல்லுப்பா.
இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும்ப்பா, அதுக்கப்புறம் இதை பத்தி பேசிக்கலாம்.
உன் அத்தைக்காரி வேற அப்பத்தா கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காளாம்ப்பா.
சித்துக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு சொல்லிடுங்க.
இல்லை, உன் அத்தைக்காரி நந்தினி சுடரை உனக்கு கல்யாணம் கட்டி கொடுக்கணும்னு வெக ஆசையாக இருக்கா.
அவங்க ஆசைப்படுறதுனால சுடரை என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியாது. நான் வேற ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன சித்து சொல்கிற?
ஏன் அம்மா உங்கள்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி ஒன்றும் சொல்லியா?
ஒன்றும் சொல்லப்பா. என்ன சித்து இப்படி சொல்லிட்ட? நான் வேற சுடரை நீ கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதிப்பேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
சுடரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அந்த பொண்ணு என்னை நம்பி இருக்கு. அவளுக்கு என்னால் துரோகம் பண்ண முடியாதுப்பா. என்னைக்கா இருந்தாலும் நான் அவளை கல்யாணம் பண்ணிப்பேன்னு ஒரு நம்பிக்கையில் இருக்கா.
எங்களுக்காக நீ சுடரை கல்யாணம் பண்ணிக்க வேணாம். உன் மனசில் இன்னொருத்தர் இருக்கும்போது சுடரை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்கள் ரெண்டு பேரும் வாழ்க்கை நல்லா இருக்காது. உன் அத்தைக்காரி நந்தினி கிட்ட இந்த கல்யாணத்தில் உனக்கு விருப்பம் இல்லைன்னு அப்பத்தாவை விட்டு சொல்ல சொல்லிடுறேன்.
அப்பா, நான் இப்படி சொன்னதுனால உங்களுக்கு ஒன்றும் வருத்தம் இல்லையே?
சுடர் இந்த வீட்டுக்கு மருமகளாக வரணும்னு நானும் ஆசைப்பட்டிருந்தான். உனக்கே அதில் விருப்பம் இல்லாத போது நான் ஆசைப்பட்டு என்னப்பா ஆக போகுது?
சாரிப்பா.
நீ எதுக்குடா சாரி கேட்குற?
என்ன இருந்தாலும் நம்ம புள்ள நம்ம சொல்றதை கேட்பான்னு ஒரு நம்பிக்கையில தானே என்கிட்ட பேச வந்திருப்பீங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. வீட்டில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு என்னை தவிர. என்கிட்டயும் முன்னாடியே சொல்லியிருந்துருக்கலாம். நானும் தேவையில்லாமல் சுடர் இந்த வீட்டுக்கு மருமகளாக வரணும்னு ஆசைப்பட்டிருக்க மாட்டேன்.
சாரிப்பா, அம்மா உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்கன்னு நினைச்சேன்.
பரவாயில்ல விடுப்பா.
உங்களுக்கு ஒன்றும் என் மேலே வருத்தம் இல்லை?
உன் மேலே வருத்தப்பட்டு நான் என்னடா பண்ண போகிறேன்? நல்ல வேளை கல்யாணத்துக்கு முன்னாடி சொல்லணும்னு தோணுச்சு உனக்கு.
சாரிப்பா.
என்னாச்சு? எதுக்கு ரெண்டு பேரும் இவ்வளவு சோகமா இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை, வாங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போகலாம்.
என்னடா ஆச்சு இவருக்கு? நான் போகும்போது நல்லா சிரிச்சு பேசிட்டு தானே இருந்தாரு. உன்னாதான்டா கேக்குறேன், என்னாச்சு அப்பாவுக்கு?
ஒன்றும் இல்லை, எனக்கும் சுடருக்கும் கல்யாணம் நடக்கணும்னு அத்தையும் மாமாவும் ஆசைப்படுறாங்களாம்.
ஏண்டா அவங்க ஆசைப்பட்டா கல்யாணம் நடந்துருமாமா? சரி, அப்பா கிட்ட நீ என்ன சொன்னதுக்கு?
நான் காயத்ரி லவ் பண்ணுறத சொல்லிட்டேன்டா அப்பா கிட்ட.
சொல்லிட்டியா? அதான் மனசு சோகமா போறாரா?
ம் ஆமாண்டா.
அதனாலதான் நீனு வருத்தத்துல இருக்கியா? என்னைக்கா இருந்தாலும் அப்பாவுக்கு தெரிய தானே போகுது. அதெல்லாம் ஒண்ணும் நினைக்க மாட்டாரு, வாடா.
இல்லை சின்னு, அப்பாவுக்கு சுடரை நான் கல்யாணம் கட்டிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டுருக்கு.
அதுக்காக அவளை கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? இவரை சமாதானம் பண்ணிக்கலாம்டா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்ச நாள் அப்பா அப்படியே ஒரு மாதிரி சோகமா இருப்பாரு, அப்புறம் சரியா போயிடுவாரு.
இல்லை, நான் அப்பா சொன்னா கேட்பேன்னு நினச்சிக்கிட்டு அப்பா என்கிட்ட வந்து சொன்னார். அவர் நம்பிக்கை உடைச்ச மாதிரி ஆயிட்டுது. அம்மா அப்பா கிட்ட சொல்லியிருப்பாங்கன்னு நினச்சி சின்னு.
அம்மாவை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கோடா. அம்மா அப்பா கிட்ட கூட சொல்லாம இருந்திருக்காங்கல்ல?
ம் ஆமாண்டா.
சரி சரி வா, வீட்டுக்கு போலாம்.
டே சித்து, சீனு, வாங்கடா வீட்டுக்கு போகலாம்.
ஆ இந்த வரப்பா. சித்து, அப்பா வர கூப்பிடுறாங்க, சரி வா போலாம்.
ம் சரிடா.
சுடரை சித்து கல்யாணம் பண்ணுறதுக்கு சம்மதிப்பான்னு நினச்சேன். அவன் இன்னொரு பொண்ணை லவ் பண்ணுறேன்னு சொல்கிறான். அம்மா கேட்டால் நான் என்ன பதில் சொல்கிறது? தங்கச்சி நந்தினி வேற அம்மாவுக்கும் ஃபோன் அடித்து என்னாச்சுன்னு கேட்பாளே.
ஐயா மடசாமி, ஏன் எங்க வந்து உட்காந்துருக்க?
அம்மா.
பிள்ளைங்களோட சேர்ந்து தானே வயலுக்கு போன, அவங்கள மட்டும் வீட்டுக்கு வர சொல்லிட்டு நீ இங்க உட்காந்துட்டு என்ன பண்ற? ஏன்டா மோனே, என்னாச்சு?
அம்மா அது வந்து
என்ன நடந்துச்சுன்னு இப்படி உட்காந்துருக்க?
அம்மா அது ஒன்றும் இல்லைம்மா, அது வந்து
ஏன்டா எதுவா இருந்தாலும் சொல்லுடா. சுடரை கல்யாணம் பண்றதுக்கு சித்து என்ன சொன்னா? நீ சித்துக்கிட்ட இதை பத்தி பேசுனியா? சொல்லுப்பா, பேசுனியா இல்லையா?
அம்மா பேசிட்டம்மா.
என்னப்பா சொன்ன பேர? சுடரை கல்யாணம் பண்றதுக்கு சம்மதம் சொல்லிட்டானா?
அம்மா அது வந்து அம்மா சுடரை கல்யாணம் பண்ணுறதுக்கு சித்துக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டாம்மா.
ம் சொல்லுப்பா.
ஏன் என்ன ஜெய், எதுக்கு அப்படி சொன்னாவன்?
அவன் வேற ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன்னு சொல்கிறாம்மா.
என்னடா சொல்ற? நிஜமாலுமே சொல்ற?
ஆமாம்மா, இதுக்கு மேலே அவனை கட்டாயப்படுத்த முடியாது நம்மளால.
ஏன் கட்டாயப்படுத்த முடியாது? நீ உன் அத்தை மக சுடரை தான் கல்யாணம் கட்டிக்கணும்னு சொல்ல வேண்டியதானே?
அவன் வேற ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன்னு சொல்லும்போது நான் எப்படிம்மா சித்துவிட்ட உன் அத்தை மகளை கல்யாணம் கட்டிக்கன்னு சொல்ல முடியும்?
அவன் சின்ன பிள்ளை, ஏதோ விவரம் தெரியாம பேசுறான். நீ தான் எடுத்து சொல்லணும். நீ என்ன இருந்தாலும் சுடர் நம்ம அத்தை மக கல்யாணம் கட்டிக்கிறான்னு சொன்னா அவன் எப்படி உன்னை மீறி கல்யாணம் பண்ணிக்காம போயிடுவான்? நந்தினி மக சுடருக்கும் சித்துக்கும் கல்யாணம் நடக்கிறது உனக்கு பிடிக்கலையாமானே? குணசேகரன் உன்னை அசிங்கப்படுத்தலாம் மனசுல வச்சுக்கிட்டு சித்துக்கிட்ட நீ.
மா, என்ன போயிட்டு இப்படி தப்பாக நினச்சிட்டீங்க? குணசேகரன் ஆயிரம் தான் என்னை திட்டிருந்தாலும் சுடர் என் தங்கச்சி மக, அவள் வாழ்க்கைக்கு நான் இடைஞ்சலா இருப்பேனா? சித்து இன்னொரு பொண்ணை லவ் பண்ணுன்னு சொல்லும்போது நான் எப்படி சுடரை கல்யாணம் கட்டிக்கன்னு கட்டாயப்படுத்த முடியும்? என்ன போயிட்டு இப்படி தப்பாக நினச்சிட்டீங்க? நீங்கள் இப்படி சொல்லுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. என் மேலே அவ்வளோதான் உங்களுக்கு நம்பிக்கையா?
இருந்தாலும் உன் மகனுக்காக நீ சுடரை வேணாம்னு சொல்லிட்டுல.
மா, திரும்ப திரும்ப என்ன நீங்கள் தப்பாக நினைக்கிறீங்க. சித்து தெளிவாக சொல்லிட்டான், அவனை கட்டாயப்படுத்தி அவனுக்கு இந்த கல்யாணத்தை என்னால் முடிக்க முடியாது.
அப்போ நந்தினி ஃபோன் அடிச்சு கேட்டா நான் என்னன்னு சொல்ல?
நடந்தது சொல்லுங்க. சித்து இன்னொரு பொண்ணை லவ் பண்ணுறான், சுடரை வேணாம்னு சொல்லிட்டானே.
அவ வெகு ஆசையா இருந்தா நம்ம அண்ணன் வீட்டுக்கு நம்ம பொண்ணு மருமகளா போவான்னு.
அதுக்கு நம்ம என்னம்மா பண்ணுறது? யார் யாருக்கு யார் யாருன்னு எழுதியிருக்கோ அவங்கவுங்களுக்கு தான் கல்யாணம் நடக்கும். நீங்களும் நானும் நந்தினியும் ஆசைப்பட்டால் மட்டும் எல்லாம் நடந்துடாது.
இல்லப்பா, நந்தினி ரொம்ப ஆசையா இருந்தா அவளுக்காவது கொஞ்சம் நீ சித்துக்கிட்ட பேசுப்பா.
இந்த பேச்சு இதோட விடுங்கம்மா.
இல்லடா, குணசேகரன் மட்டும் இதை கேள்விப்பட்டானா நந்தினி அடிச்சே கொண்டு விடுவான்டா.
அம்மா, அதெல்லாம் நினச்சி எனக்கும் கஷ்டமாக தான் இருக்குது. அதுக்கு நான் என்னம்மா பண்ண முடியும்?
நான் இவ்வளோ தூரம் சொல்றேன், நீ உன் மகன்கிட்ட பேச மாட்டேன்னு சொல்றல.
அம்மா, நடந்தது எல்லாத்தையும் நாங்கள் உங்கள்கிட்ட விவரமாக சொல்லிட்டேன். இதுக்கு அப்புறமும் நீங்கள் இப்படி பேசுறது நல்லா இல்லைம்மா.
தெரியுமோனே, நீ பழசெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தான் உன் தங்கச்சி பழி வாங்குற.
மா, என் தங்கச்சி நான் எதுக்குமா பழி வாங்கணும்? ஏம்மா புரிஞ்சிக்காம பேசுறீங்க?
போதும்டா போதும். நீ உன் பிள்ளை உன் பொண்டாட்டின்னு சந்தோஷமா இருக்க. என் மொவ குடிகாரன் அடி வாங்கி சாகட்டும்.
அம்மா, சொல்கிறத புரிஞ்சிக்கவே மாட்டீங்க. நாங்கள் எல்லாரும் ஏதோ வேணும்னு பண்ணுற மாதிரி சொல்கிறீங்க. நான் தான் தெளிவாக சொல்கிறேன், அதையும் புரிஞ்சிக்காம உங்கள் இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருக்கீங்க.
என் இஷ்டத்துக்கா பேசுறேன்? நான் என்ன நடந்ததோ அதை தானே பேசுறேன். எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. குணசேகரன் உன்னை அசிங்கப்படுத்தினால அதனால தான் நீ இப்படி பழி வாங்குற. கூட பிறந்த தங்கச்சிக்காவது கொஞ்சம் யோசிச்சு பார்த்தியா நீ?
மறுபடியும் மறுபடியும் என்னை தப்பாக நினச்சிக்கிட்டு நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க.
நான் இப்போ தாண்டா எல்லார பத்தியும் சரியா புரிஞ்சுக்கிட்டேன்.
அம்மா நில்லுங்கம்மா.
ஏண்டா என் பேத்தி உன் வீட்டுக்கு வந்தா நல்லா இருப்பான்னு நினைச்சேன், அதுவே நடக்கல. இதுக்கப்புறம் நான் இங்கிருந்து என்ன பண்ண போறேன்?
ஏம்மா எதுக்கும்மா இப்படி பேசுகிற?
வேற என்ன எப்படி பேச சொல்ற?
அம்மா நில்லுங்கம்மா. அம்மா, இவங்க என்ன நம்ம வேணுக்குன்னு தான் சுடர் நம்ம வீட்டுக்கு மருமகளை வர வேணான்னு சொன்ன மாதிரி சொல்கிறாங்க. நான் தான் சொல்கிறேன், இவங்க புரிஞ்சிக்கவே மாட்றாங்க. பழசெல்லாம் நான் மனசில் வச்சுக்கிட்டு இவங்களை பழி வாங்குற மாதிரிலாம் நினைக்கிறாங்க. சித்துக்கு தான் பிடிக்கலன்னு சொல்லிட்டான். நான் எப்படி அவனை கட்டாயப்படுத்தி அவளை கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்ல முடியும்? கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காம பேசுறாங்க. நான் போயிட்டு தங்கச்சி நந்தினியும் சுடரும் நல்லா இருக்க கூடாதுன்னு நினைப்பேனா? இதுக்கு மேலே இவங்கள்ட்ட பேசுறது வேஸ்ட்டு தான். எதுவாக இருந்தாலும் நம்ம தங்கச்சி நந்தினிக்கிட்டையும் சுடர்கிட்டையும் பேசிப்போம். அம்மா சொல்ற மாதிரி இந்த குடிகார குணசேகரன் என்ன பண்ண போறான்னு தெரியல. என் தங்கச்சி சொன்னாலும் அந்த குணங்கட்டவன் புரிஞ்சிக்கவும் மாட்டான்.
ஏன் என்னாச்சுன்னு இங்கே உட்காந்துருக்கீங்க? அத்தை வந்து உங்கள்கிட்ட பேசிட்டு போறாங்க. என்னாச்சு அத்தைன்னு கேட்குறேன், ஒண்ணுமே சொல்லாம கோமா கிளம்புறாங்க. என்னங்க நடந்துச்சு?
ம், ஒன்றும் நடக்கல.
ஏங்க நீங்க ஒரு மாதிரி பேசுறீங்க?
அடி, அந்த சித்து பையன் இன்னொரு பொண்ணை ஏதோ லவ் பண்ணிட்டு இருக்கானா, உனக்கு கூட தெரியும்னு சொல்கிறான். நீ ஏன்டி என்கிட்ட சொல்லாத? சொல்லுடி, கேட்குறேன்ல.
இல்லைங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைச்சேன்.
ஏன்டி சித்து தான் தெளிவாக சொல்கிறான், அம்மா உங்கள்கிட்ட சொல்லியான்னு. நீ சொல்லாமல் எனக்கு எப்படி தெரியும் இந்த நியூஸ்லாம்?
அவன் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பான்னு நினைச்சேன்.
அவன் சொல்கிறான் சொல்லல, நீ ஏன் என்கிட்ட சொல்லல? அப்போ என்னை ஒரு மனுஷனாவே நீ மதிக்கலல்ல?
அப்படிலாம் இல்லைங்க.
என்னடி அப்படி இல்லை? நீ அப்படி தான் நினைக்கிற. உனக்கு எப்போ இந்த விஷயம் தெரிஞ்சதோ அப்பயே நீ என்கிட்ட சொல்லியிருக்கணும். அதானே, நீ தான் என்ன ஒரு மனுஷனாவே மதிக்கலையே, நீ எப்படி என்கிட்ட சொல்லுவ?
என்னங்க இப்படி வார்த்தையை விடுறீங்க? நான் போய் உங்களை மதிக்காம இருப்பேனா?
நீ மதிக்கலடி, எனக்கு நல்லாவே தெரியுது. அப்படி மதிச்சிருந்தீன்னா பெத்தவங்கிற முறையில் நீ என்கிட்ட தானே சொல்லியிருக்கணும். நான் கூட இத்தனை நாளாக அவங்ககிட்ட சண்டையை போட்டிருந்ததும் நீ ஏதோ சந்தேகப்பட்டு தான் அவங்ககிட்ட சண்டையை போட்டுட்டு இருக்கேன்னு நினச்சேன்.
அவனை பார்த்ததுனால தானே நான் சண்டையை போட்டேன். நான் சந்தேகப்பட்டு அவன்கிட்ட சண்டையை போட்டதை உங்ககிட்ட சொன்னேன்ல.
என்னடி சொன்ன? என்ன சொன்ன நீ? அவன் ஏதோ ஒரு பொண்ணுகிட்ட ஃபோனை பேசிட்டு இருக்கான்னு தானே சொன்னேன். அவன் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான்னு சொன்ன நீ.
ஏங்க நான் அந்த அர்த்தத்துல தான் சொன்னேன்.
ஏது சந்தேகப்படுறதும் லவ் பண்ணுறதும் ஒன்றா?
ஏங்க நீங்கள் இப்படி தப்பாக நினைப்பீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்? நான் சித்துக்கிட்ட சண்டை போடும்போது ஒவ்வொரு வாட்டியும் உங்கள்கிட்ட சொல்லிட்டு தானே போட்டேன். நீங்கள் தான் அதுக்கு லவ்வராக இருக்காது, என் பிள்ளை பொய் சொல்ல மாட்டான், ஃப்ரெண்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க.
நான் தான் அப்படி சொன்னேன். அப்போது எனக்கு நீ புரிய வைக்கணும்ல.
அதுக்கு தான் நான் சொன்னேனே அவன் லவ் பண்ணுறான்னு.
நீ தப்பாக புரிஞ்சிருப்பேன்னு நான் நினச்சிக்கிட்டேன்.
என்னங்க நீங்கள் தப்பாக நினச்சதுக்கு நான் என்ன பண்ணுறது?
அடியே, உன் மேலே தான் தப்பு. நீ என்ன இருந்தாலும் என்கிட்ட சொல்லியிருக்கணும். நீ எப்படி சொல்வ? நீ தான் என்ன ஒரு மனுஷனாவே மதிக்கிறது இல்லையே. கட்டின புருஷன்னு ஒரு நாளாவது எனக்கு மரியாதை கொடுத்துருப்பே நீ. நீ சம்பாதிக்கிறங்கிற திமிரில் இத்தனை நாளாக பேசிட்டு இருந்த. உன் காசுல உட்காந்து சாப்பிட்டவன் தானே, இப்போ தானே வேலைக்கு போகிறான் அப்படின்னு என்ன கேவலமாக நினச்சிட்டு இல்லை நீ.
ஏன் எதுக்குங்க இப்படிலாம் பேசுறீங்க? நான் ஒரு நாளும் அப்படிலாம் நினச்சதே கிடையாது.
உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும்டி, நீ அப்படி தான் நினச்சிருப்ப.
ஏன் உண்மையை தாங்க சொல்கிறேன், நீங்கள் தான் என்ன தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க.
ஏய் போதும் நிறுத்திடி, நல்ல மாதிரி நடிக்கிற. உன்கிட்ட எல்லாம் பேசி என்ன வரப்போகுது? இனிமேல் என் மூஞ்சில முழிக்காத.
என்னங்க நில்லுங்க, எதுக்கு இப்படி குறைச்சிட்டு போறீங்க?
ஏய் நிறுத்திடி உன் நாடகத்தை.
என்னது நாடகமா?
ஆமாம், நீ இப்போ என்கிட்ட நாடகம் தானே நடிக்கிற, எல்லாம் தெரியாத மாதிரி.
நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு அவசரத்துல வார்த்தையை விடாதீங்க, அப்புறம் கொட்டின வார்த்தையை அள்ள முடியாது.
ஏய் நான் என்ன தப்பாக பேசுகிறேன்? உன்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நீ எப்படிப்பட்டவன்னு பார்த்துட்டு தாண்டி பேசுகிறேன்.
சொல்றேன்ல நில்லுங்க. இந்த மனுஷன் என்ன என் மேல கோவப்பட்டுட்டு இப்படிலாம் பேசிட்டு போறாரு? நான் ஒவ்வொரு வாட்டியும் சொல்லி அவங்க கிட்ட சண்டையை போடும்போது அப்படிலாம் இருக்காது இருக்காதுன்னு அவனுக்கு சப்போர்ட்டா என்கிட்ட சண்டையை போட்டாரு. இப்ப என்னவோ முழுசா நான் மறைச்ச மாதிரில பேசிட்டு போறாரு. கடைசியில இந்த குண்டுமணி தப்பா நினைச்சிட்டீங்களே. இந்த மனுஷனுக்கு எப்படி சொல்லி நான் புரிய வைப்பேன்? போச்சுடி குண்டுமணி போச்சு. கட்டுனவனே நம்ப மாட்டேங்கிறான், யாருக்கிட்ட சொல்லி இந்த ஆளை நம்ப வைக்கிறது? போச்சு, என்ன நடக்க போகுதுன்னே தெரியல இனிமே. இந்த சித்து பையன் அவசரப்பட்டு இப்படி சொல்லிட்டானே, என்கிட்ட சொல்லியிருந்தா நான் எப்படி சொல்லணும்னு சொல்லியிருப்பேன். இதுக்குதான் இந்த மனுஷன் காலையிலே வயல் கழிச்சிட்டு போனாங்கன்னா பிள்ளைல எல்லாம் இந்த மாமியாக்காரியால் வந்தது. அடி குண்டுமணி.
அத்தை சொல்லுங்க அத்தை. என்ன திட்டி சொல்லணும் உன்கிட்ட? இப்ப சந்தோஷமாட்டி உனக்கு? என் மகக்காரையும் மருமகனையும் என் பேத்தியும் பழி வாங்குறதுக்கு நல்ல திட்டம் திட்டி உன் மகனை விட்டு பேச சொல்லிட்டேன். இப்ப சந்தோஷமாட்டி உனக்கு? அத்தை நீங்க என்ன தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க? என் புள்ளைய பழி வாங்குறதுக்காக உன் மோகங்காரன் சொல்லி நீ இப்படி எல்லாம் பேச வச்சிருக்கடி. உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? குணசேகரனையும் என் மகன் நந்தினியும் பழி வாங்குறதுக்கு நல்ல நேரம் பார்த்து பழி வாங்கிட்டே நீ. இப்ப சந்தோஷமாடி, இப்ப சந்தோஷமாடி உனக்கு? அத்தை என்னது இப்படி எல்லாம் பேசுறீங்க? சுடர் இந்த வீட்டுக்கு மருமகளா வர்றது எனக்கு முழு விருப்பம் தானே உங்கள்ட்ட சொன்னேன். ஏண்டி நானும் அப்படி தாண்டி நினைச்சேன். இப்பதானே தெரியுது உன் சுய உருவம். அத்தை நீங்க தப்பு புரிஞ்சுக்கிட்டீங்க. போது நிறுத்துடி. உன்னை பத்தி இப்பதாண்டி சரியா புரிஞ்சுக்கிட்டேன். அத்தை நான் சொல்றது கேளுங்க. எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. உங்க பையன் சித்துக்கிட்ட இதை பத்தி தான் பேச போறேன்னு எனக்கு தெரியாது. அவர் சொல்லி தான் எனக்கே தெரியும். போதும் நிறுத்துடி. உனக்கு தெரியாதமுல்ல இதை என்ன நம்ப சொல்றியா நீ? நீ முன்னாடியே உன் மோகரன்ட்டு சொல்லி வச்சிருப்படி. அதான் உன் மோகங்காரன் என் பையன் கேட்டவனே இப்படி சொல்லிவிட்டான். என் மகன் நந்தினி போனடிச்சு வரை கேப்பா. நான் என்னன்னு சொல்லுவேன்? வெக ஆசையா இருந்தா அண்ணன் மகன் நம்ம பொண்ணை கல்யாணம் கட்டி பண்ணு போச்சு. அவ சந்தோஷத்துல இப்படி மண்ணை வாரி போட்டுட்டே நீ. இப்ப சந்தோஷமா உனக்கு? அத்தை நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இதெல்லாம் சித்து தான் சொல்லியிருக்கான். அவனுக்கே இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லாத போது நம்ம மட்டும் ஆசைப்பட்டு என்ன நடக்க போகுது? மோகங்காரன்ட்டு சொல்லி கொடுத்து பேச வச்சுட்டு இப்ப வந்து யாருக்கு என்ன ஆசை இருக்குன்னு கேக்குறியா நீ? சந்தோஷமா இருடி, நல்லா சந்தோஷமா இரு. அத்தை என்னத்தை நீங்களும் புரிஞ்சுக்காம இப்படி தப்பு தப்பா நினைச்சிக்கிட்டு பேசுறீங்க? உன்னை பத்தி இப்பதாண்டி நான் சரியா புரிஞ்சுக்கிட்டேன். சரியான நேரம் பார்த்து காத்திருந்து என் மக கழுத்தை அறுத்துட்டே நீ. என் மக கழுத்தை மட்டுமா அறுத்த, என் கழுத்தை தாண்டி சேர்த்து அறுத்துவிட்ட. சந்தோஷமா இருடி, ரொம்ப சந்தோஷமா இரு. போச்சு அந்த குடிகாரன்ட்ட என் பொண்ணு என்ன அவஸ்தைப்பட போறான்னு தெரியல. அத்தை நில்லுங்க அத்தை, இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. சித்தி இப்படி சொன்னது எனக்கு தெரியாது. நடிக்காதடி, உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும். உண்மையதான் சொல்றேன், நீங்க தான் என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. உங்ககிட்ட தான் நான் சொன்னேனே, சுடர் இந்த வீட்டுக்கு மருமகளா வர்றது எனக்கு விருப்பம் தான். ஆனா சித்துக்கிட்ட கேட்டுதான் எதுவா இருந்தாலும் முடிவு எடுக்கணும்னு. அது தாண்டி நான் பண்ண பெரிய தப்பு. உன்கிட்ட முன்னாடி சொன்ன பாரு, உன் மாமங்காரன்ட்டு சொல்லி நீ நல்லா பேச வச்சுட்டு என் மாமன்ட்ட உன்னை நம்பி தானே சொன்னேன். உனக்கு விருப்பம் இல்லைன்னா அப்பயே என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல. தேவையில்லாம என் பேத்தி இந்த வீட்டுக்கு மருமகளா வருவான்னு நானும் ஆசையா வளர்த்துருக்க மாட்டேனே. அத்தை நான் இப்பயும் சொல்றேன், சுடர் இந்த வீட்டுக்கு மருமகளா வர்றது எனக்கு முழு விருப்பம் தான். ஆனா அது சித்து விருப்பத்தோட நடக்கணும். போதும் நிறுத்துடி. மறுபடியும் மறுபடியும் பொய்ய சொல்லிட்டு தெரியல நீ. அவரு தான் புரிஞ்சிக்க மாட்டாரு, நீங்களும் புரிஞ்சிக்காம இப்படி கோவப்பட்டு பேசிட்டு போறீங்க. ஏண்டி தங்கச்சி மக இந்த வீட்டுக்கு மருமகளா வரணும், என் பையனை எவ்வளவு கனவு கோட்டெல்லாம் கட்டி வச்சிருந்தான், அதுலயும் மண்ணை போட்டு இப்படி மூடிட்டேடி. சந்தோஷமா இருடி. உன் மோகங்காரன் எந்த பொண்ணை காதலிக்கிறானோ அந்த பொண்ணு கல்யாணம் கட்டி வைடி. என்ன இவங்களும் புரிஞ்சிக்காம நம்ம மேல கோவப்பட்டு பேசிட்டு போறாங்க? நம்ம என்னவோ பிளான் பண்ணி சித்துக்கிட்ட இப்படிதான் பேசணும்னு சொல்லி வச்சு அவனை பேச வச்ச மாதிரிலாம் பேசிட்டு போறாங்க.
மா என்னமாச்சு? அப்பதான் கோவமா போறாங்க. அப்பா உங்கள்கிட்ட என்னம்மா சொன்னாரு?
ம் சொன்னாரு, நல்லா சொன்னாரு. கடைசியில அந்த மனுஷன் என்ன தப்பா நினைச்சிட்டு போறான். உன் அப்பங்கார நீ காதலிக்கிறத அவன்கிட்ட சொல்லுன்னு திட்டிட்டு போறான். உன் அப்பதான் உன்னை நான் தான் காதலிக்க வச்ச மாதிரி என்னை திட்டிட்டு போறான். ரெண்டு பேருக்கிட்டையும் எனக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்துருக்க தம்பி நீ.
அம்மா அவங்க ரெண்டு பேரும் தப்பா நினைக்கிறதுக்கு நம்ம என்னமா பண்ணுவோம்? அப்பாவுக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்கும்னு நினைச்சேன். இந்த அப்பதான் சுடர நான் கல்யாணம் கட்டிக்கணுங்கிறதுல தீவிரமா இருக்காங்க.
ஏண்டா உங்க அப்பா சொன்னாருன்னா கொஞ்சம் யோசிச்சு சொல்றேன்னு சொல்லிட்டு வரக்கூடாது?
அம்மா அப்பா நான் சொன்னதுக்கு சரி விடுப்பா, இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பேசுகிறேன்னு சொன்னாரு. உங்ககிட்ட கோபப்பட்டு பேசினாராம்மா?
நீ காதலிக்கிறத எதுக்கு நீ என்கிட்ட முன்னாடியே சொல்லுன்னு என்னை திட்டிட்டு போறாரு. உன் அப்பதான் நான் ஏதோ பழசெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு குணசேகரனும் நந்தினியும் பழி வாங்குறதுக்காக தான் உன்னை கல்யாணம் கட்டிக்க கூடாதுன்னு சொன்ன மாதிரி பேசிட்டு போகுது. ரெண்டு பேரும் ஒன்று விட்டுட்டு என்னென்ன தப்பா நினைச்சிட்டு போறாங்க.
அம்மா, அவங்கள்ட்ட நான் பேசுகிறேம்மா.
போதும்பா சாமி, நீ பேசினதும் போதும், அவங்க கேட்டதும் போதும், என்னை திட்டுனதும் போதும். இதுக்கு மேல ரெண்டு பேர்கிட்டயும் ஒரு வார்த்தை கூட நீ பேசக்கூடாது.
இல்லைம்மா, எல்லாமே என்னால் தானே உன்னை தப்பா நினச்சாங்க. நான் பேசுறதாம்மா சரியா இருக்கும்.
சித்து, நான் தான் சொல்றேன்ல, இனிமே நானே அவங்கள்ட்ட பேசிக்கிறேன். தயவு செஞ்சு எதுவும் பேசாத. அவங்க ஏதாச்சும் சொன்னாங்கன்னா அப்புறமா சொல்றேன்னு என்கிட்ட வந்து கேட்டுட்டு அதுக்கப்புறம் சொல்லுப்பா. நீ எது சொன்னாலும் அதுக்கு பின்னாடி நான் தான் இருக்கேன்னு அவங்க ரெண்டு பேரும் நினைக்கிறாங்க.
அப்பா தான் பேசுகிறாங்க சரி, அப்பா என்னம்மா உங்களை புரிஞ்சிக்காம இப்படி பேசுறாரு?
அவர் ஏதோ கோபத்தில் பேசுறாரு தம்பி, அவரை நீ தப்பா நினைக்காத. அவருக்கு நம்ம பொறுமையா சொல்லி புரிய வைக்கலாம்.
ம் சரிம்மா. ஆனால் இந்த அப்பா தான்.
உங்க அப்பத்தாவுக்கு தான் நான் எப்படி சொல்லி புரிய வைக்க போறேன்னே தெரியல. என்ன பண்றது, அவங்களுக்கு சொல்லி புரிய வச்சு தான் ஆகணும்.
அம்மா, என்னை மன்னிச்சிருங்கம்மா, என்னால் தானே உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனையும்.
என்னைக்கா இருந்தாலும் இந்த பிரச்சனைலாம் நமக்கு வரப்போறது தானே.
சாரிம்மா.
பரவாயில்ல விடு சித்து, என்னைக்கா இருந்தாலும் இதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்.